SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு வெள்ளச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய மாடு வந்து யாரோ ஒரு நண்பருக்கு மட்டும்தான் கிடைக்க போகுதுங்க. ஸோ உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. அருமையான தரத்தில் இருக்குது. நல்ல உடல் அமைப்பில், நல்ல ஒரு முகலட்சணத்தில், நல்ல கலர்ஃபுல்லான மாடாக இருக்குங்க. மாட்டோட கலர் பாருங்கள், மெஜாரிட்டி ஒயிட்டு, மைனாரிட்டி கருப்புங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் மாடுங்க. ஸோ கலருக்காகவே மாட்டை எடுக்கலாம். அதுவும் இல்லாத அங்கங்கே அழகுக்கு ஒரு ஒரு பொட்டு வேறு வச்சுருக்காங்க. நல்லா பார்க்க அவ்வளோ அருமையாக ஒரு பெட் மாதிரி இருக்குங்க. இல்லை ஒரு அழகில் சிறந்த மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வெள்ளைச்சட்டையில் தலையீத்து கிடாரிங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னாரு. இந்த வீடியோ அனுப்பி 2 நாள் ஆகுது. நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால இன்றைக்கி வீடியோ போடுறேங்க. ஸோ ஒரு 8 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும். இப்போ இன்னும் இந்த 2 நாளில் மடி கூட எடுத்திருக்கோம். நல்ல ஒரு தரமான தலையீத்து கிடாரி, நல்ல அழகில் சிறந்த, நல்ல மெஜாரிட்டி ஒயிட்டில், நல்ல கலர் பேட்சோட வெறும் 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. மாடு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகான மாடாக இருக்குங்க. தலைச்சனுக்கே 13 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும், குறைவாக கறக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ 13+ கறக்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல உடல் அமைப்பு, நல்ல பேக் வெயிட்டோட அவ்வளோ அற்புதமான கலரில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டியிலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் இருக்குங்க. அவர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். அவர் சொன்ன டீட்டெயிலை டிட்டோவாக நாம் சொல்லியிருக்கோம். மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மதுரை சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டை போய் நேரில் பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு வீடியோவில் அவ்வளோ தெளிவாக ரொம்பவும் அழகான மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 65,000 சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு அடுத்தடுத்து ஈத்து கறவை மாறுபடும், அழகும் மாறுபடுங்க. மாடு இன்னும் நம்ம மெருகேற்றினா சும்மா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போவே பார்க்க அவ்வளோ அட்டகாசமான மாடாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடு. அந்த அம்மா தான் மேய்க்கிறாங்க, பிடிக்கிறாங்க, எல்லாமே பார்த்துக்கலாம். நீங்கள் மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி 65,000 விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.